வணக்கம் நட்புகளே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற கதையுடைய தலைப்பு விஜிஆர். வாங்க கதையை பார்ப்போம். உங்கள் காதுகளுக்கு இனிமையான கதைகளை கொண்டு வரும் மகிழ் தமிழ் கதைகள். வாருங்கள் கதைப்போம். நாம் கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தாஸ் வீட்டுக்கு தென்னண்டைப்புறத்தில் கூரை வேய்ந்த வீடு இருந்தது. அந்த வீட்டில் விஜிஆர் தனியாக இருந்தார். விஜிஆர் என் அப்பா ஹைஸ்கூலில் படித்து கொண்டிருந்த காலத்தில் ரிட்டையரான கணக்கு வாத்தியார். சுமார் 104 வயது இருக்கும் என்று எனக்கு தோன்றியது. முள்ளு முள்ளாக வெள்ளைத்தாடி, மஞ்சள் காப்பு, திருமண் ஸ்ரீ சூர்ணமுமாக பளிச்சென்று நாமம், பஞ்சகச்சம், அழுக்கு பூணூல். அந்த வயசுக்கு ஆரோக்கியமாகவே இருந்தார். அந்த வீடு அவருக்கு சொந்த வீடு. சின்ன வயசிலேயே மனைவியை இழந்தவர். உறவில் ஸ்வீகாரம் எடுத்திருந்தார் என்று கேள்விப்பட்டேன். அந்த ஆள் மெட்ராஸில் ஏதோ ஒரு பாகத்தில் இருப்பதாகவும் இவரை கூப்பிட கூப்பிட அங்கே போவதில்லை என்றும் சொன்னார்கள். காரணம், விஜிஆருக்கு ஸ்ரீரங்கத்தில் செத்து போக வேண்டும் என்று விருப்பம். ரொம்ப பேர் அந்த வகையில் ஸ்ரீரங்கத்துக்கும் வைகுண்டத்துக்கும் குறுக்கு வழி இருப்பதாக நினைத்து கொண்டிருந்தார்கள். விஜிஆரை சாவு லேசில் அணுகுவதாக இல்லை. வீட்டு வாசலில் கயிற்று கட்டில் போட்டுக்கொண்டு மார்கழி மாதம் தவிர மற்ற நாள்களில் வாசலில் தான் தங்குவார். அங்கேயே தூங்குவார். அதிகாலை எழுந்து வீதி பிரதட்சணம் சகஸ்ரநாமம் சொல்லிக்கொண்டே செல்லுவார். கொள்ளிடத்தில் போய் குளிப்பார். சாயங்காலமும் வீதி பிரதட்சணம். தானாகவே சமையல் செய்து கொண்டிருந்தவர் சமீபத்தில் முடியாமல் போய் ஆசாரங்களை கொஞ்சம் தளர்த்திவிட்டு கிருஷ்ணா கவே ராவ் டிஃபன் கேரியரில் கொண்டு வரும் சாப்பாட்டை ஒத்துக்கொண்டார். சாப்பிட்டு விட்டு கழுகு மாதிரி உட்கார்ந்து கொண்டிருப்பார். கண் பார்வை சற்று மந்தம், காது ரொம்ப டப்பாசு. ஏதாவது நிழலாடிற்று என்றால் யாராது என்பார். வேம்பு மாமா. யாரு? வேம்பு மாமா. இது உறக்க. எச்சுமி பிள்ளையா? ஆமாம் மாமா. உங்கள் அப்பா சௌக்கியமாக இருக்கானா? அப்பா போன கார்த்திகை மாதம் பரமபதம் அடைஞ்சிட்டார் மாமா. ஏதோ சௌக்கியமாக இருந்தா சரி. உங்கள் அப்பா இருக்கானே, கணக்கில் ரொம்ப மக்கு. போய் சொல்லு அவன்கிட்ட விஜிஆர் சொன்னார்னு. அஸ்தியாரம் ஒண்டி தான் தெரியும். அல்ஜிப்ரானா பேதி போகிறது. ரயில்வேல பொன்மலையில் தானே ஹெட் கிளர்க்காக இருக்கான். அப்பா போயிட்டார் மாமா போன கார்த்திக்கு. வருஷாப்திக்கும் கூட வரப்போகிறது.
ஏதோ நல்லபடியாக இருந்தா சரி, விசாரிச்சேன்னு சொல்லு. செவிட்டு எழவே, நீயே போய் விசாரிச்சுக்கோயேன் என்று வேம்பு முணுமுணுத்து கொண்டே விலகுவான். பாட்டி அடிக்கடி விஜிஆருக்கு கண்ணமுது அல்லது பண்டிகைக்கு மெத்து மெத்து பலகாரம் எல்லாம் என் மூலம் டிஃபன் பாக்ஸில் கொடுத்து அனுப்புவாள். சீனிவாசராகவன் சன் தானே நீ? ஆமாம் மாமா. மேத்தமெட்டிக்ஸில் எவ்வளோ வாங்கியிருக்க? அது சுமாராக வாங்குவேன் மாமா. வெரி குட், அப்படித்தான் இருக்கணும். உங்கள் அப்பா 100க்கு 150 வாங்குவான். பேப்பரை கிளியர் பண்ணிடுவான். என்கிட்டயே தப்பு கண்டுபிடிச்சான் ஒரு சமயம். அப்பாவை ஒரு முறை கேட்டதில், அப்படியெல்லாம் இல்லை, அவர் எனக்கு கிளாஸ் எடுத்ததே கொஞ்சம்தான் என்றார். அவருக்கு எவ்வளோப்பா வயசு இருக்கும்? He must be about 90 என்றார். விஜிஆர் என் கண் முன்னாலேயே கொஞ்சம் கொஞ்சமாக அழிவதை பார்த்தேன். மெல்ல மெல்ல இதில் உள்ள இரக்கமற்ற தன்மை மிகவும் சாமர்த்தியமாக மறைக்கப்பட்டு இருந்தது. ஒரு நாளில் அவர் துன்பப்பட்டு படக்கென்று போய்விட்டார் என்றில்லை. சிறுக சிறுக செயலிழந்தார். முதலில் வீதி பிரதட்சணம் நின்று போனது. பின்னர் கொள்ளிடக்கரைக்கு போவது நின்று போனது. அதன் பின் மெல்ல திண்ணையிலேயே உட்கார்ந்திருக்க வாசலில் நிழலாடினால், யாராது இதை கொஞ்சம் நகர்த்தி வச்சுட்டு போயேன். குளிப்பதற்கும் பென்ஷன் பில்லில் கையெழுத்து போடுவதற்கும் சகாயம் தேவையாக இருந்தது. அப்புறம் இடுப்பு வேட்டியை கட்டி விடுவதற்கே ஆள் தேவையாக இருந்தது. நடப்பதை நிறுத்திவிட்டு உட்கார்ந்தார். அதன் பின் ஊர்ந்தார். திண்ணையிலேயே பக்கத்திலேயே பாத்திரத்தையும் வைத்து கொண்டார். தனக்குள்ளேயே பேசிக்கொள்ள தொடங்கினார். ஓரிரு முறை ஸ்வீகாரன் வந்து பார்த்து அவரை மாட்டு வண்டி வைத்து பலவந்தமாக தூக்கி கொண்டு போக எத்தனித்தும், தொடாதே என்னை என்று அழிச்சாட்டியமாய் தூணை கட்டி கொண்டு விட்டார். என்ன மாமா பண்றது, ரொம்ப வற்புறுத்தினா அழறார். இந்த ஊர்ல செத்து போகணும்னு ஆசை. செத்து போவதற்கு ஒரு வாரம் காத்திருந்து விட்டு திரும்ப அவன் தன் மனைவி குடும்பம் தொழிலை நோக்கி மெட்ராஸுக்கு புறப்பட்டு விட்டான். ஒரு முறை நான் அவருக்கு டிஃபன் பாக்ஸில் பாட்டி போலி பண்ணி இருந்ததை கொண்டு போய் கொடுத்தேன். மாமா என்று காதருகில் கத்த வேண்டி இருந்தது. திரும்பி பார்க்க ஒரு நிமிஷமானது. போலி பாட்டி உங்களுக்கு பிடிக்குமேனு கொடுக்க சொன்னா என்று இறைந்தேன். அவ்வளவுதான். கண்களில் பொல பொலவென்று கண்ணீர் பிரவாகமிட்டு முகத்தில் முள்ளுதாடியில் மறைந்து போக அவர் பேசியது ஒரு வார்த்தை புரியவில்லை. நான் சுற்றிலும் பார்த்து திடுக்கிட்டேன். இடுப்பில் வேட்டி நழுவி இருக்க தள்ளாடிய சிங்கம் போல இருந்தார். திண்ணை எங்கும் காய்ந்த மூத்திரம் கோடிட்டிருந்தது. பக்கத்தில் ஒரு பக்கெட் மூடியிருக்க இந்த பக்கம் உலர்ந்த பாத்திரங்கள், சற்று தூரத்தில் ஒரு ஸ்லேட்டு, லோனியின் ட்ரிக்னாமெட்ரிக் புத்தகம், 4000 திவ்ய பிரபந்தம்.
பின்னங்கையால் கண்களை துடைத்து கொண்டு மிக மெல்லிய குரலில், துரைசாமி பையன்தானே, கணக்கு நன்னா போடுறியா? உங்க அப்பா கணக்கில் 100க்கு 110 வாங்குவான் என்று அச்சரம் அச்சரமாக கழற்றி கழற்றி பேசினார். எனக்கு யார் மேலோ கோபம் வந்தது. ஒருவேளை ஸ்ரீரங்கத்து பெருமாள் மேலே கூட இருக்கலாம். அதன் பின் அவர் 2 தினங்களில் இறந்து போய்விட்டார். உட்கார்ந்தபடியே ஸ்லேட்டில் சைன் தீட்டாவும் காஸ் தீட்டாவும் எழுதியிருந்த பிரபந்தத்தில் திறந்த பக்கத்தில் பெரியாழ்வார் ஆசைவாய்ச் சென்ற சிந்தையராகி அன்னை அத்தன் என் புத்திரர் பூமி வாசலார் குழலால் என்று மயங்கி மாலும் எல்லை கண்வாய் திறவாதே கேசவா புருடோத்தமா என்றும் கேழலாகிய கேடிலி என்றும் பேசுவார் அவர் எய்தும் பெருமை பேசுவான் புகில் நம்பரமன்றே என்றார். விஜிஆர் இறந்ததற்கு பள்ளிக்கூடத்தில் லீவு விட்டார்கள். அவருடைய பழைய மாணவர்கள் பலர் திருவானைக்கோவில் மாம்பழச்சாலை என்று வந்திருந்தார்கள். கோவிலிலிருந்து மாலை, கொட்டு மேளம், சின்ன யானை எல்லாம் வந்திருந்தது. வந்திருந்தவர் எல்லோருக்குமே விஜிஆர் கணக்கு வாத்தியாராம். என்னம்மா சொல்லித் தருவார்யா என்று சித்திரை வீதி முழுவதும் பேசிக்கொண்டார்கள். அவரை ஜம் ஜம் என்று நீ முந்தி நா முந்தி என்று தூக்கி கொண்டு திருமங்கை மன்னன் படித்துறையில் எரித்தார்கள். அவருடைய லோனி ட்ரிக்னாமெட்ரி புத்தகத்தில் விஜிஆர் நடுங்கும் எழுத்துக்களில் donated to the Srirangam high school library என்று எழுதியிருந்தார். ஸ்ரீரங்கத்தின் பொறுப்புள்ள பிரஜைகள் விஜிஆர் பெயரில் ஒரு ஸ்காலர்ஷிப் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று பண உதவி கேட்டு எனக்கு சமீபத்தில் ஒரு அச்சிட்ட கடிதம் வந்தது. கதை முடிந்தது. என்ன நண்பர்களே, கதை எப்படி இருந்தது? பிடிச்சிருந்ததா? நம்மோட வாழ்க்கையிலையும் இது போன்ற மறக்க முடியாத சில கேரக்டர்கள் இருந்துட்டு தான் இருக்கும். அதுவும் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற நாளில் வரக்கூடிய இந்த ஆசிரியர்கள் அவர்கள்லாம் மறக்கவே முடியாது. எனக்கு நினைவு தெரிஞ்ச வரைக்கும் 2 ஆசிரியர்களையும் ஒரு ஆசிரியையும் என்னால் மறக்கவே முடியாது. அதுபோன்று ஒவ்வொருத்தர் வாழ்விலையும் மறக்க முடியாத பல சம்பவங்களை இங்கே நம் கண்முன்னே அழகாக கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார் சுஜாதா அவர்கள். நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.